Indian Premier League 2025 இப்போ சூடு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு ராத்திரி எல்லோரோட கண்ணும் அகமதாபாத்ல இருக்க பிரம்மாண்டமான நரேந்திர மோடி ஸ்டேடியம் மேல தான் இருக்கு. இந்த பெரிய அரங்கம் கிரிக்கெட் ஆர்வம் பொங்கி வழியிற ஒரு இடம். ரொம்ப முக்கியமான குவாலிஃபையர் 2 போட்டிக்கு தயாராகிடுச்சு. மோதுறது யாருன்னா இந்த டோர்னமெண்டோட ரெண்டு பெரிய டீம்கள் Mumbai Indians மற்றும் பஞ்சாப் கிங்ஸ். காத்துல ஒரே எதிர்பார்ப்பு தான் அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஜெயிக்கிற அணி இறுதி போட்டிக்கு முன்னேறும். இது வெறும் ஒரு மேட்ச் மட்டும் இல்ல, இது புத்திசாலித்தனம், திறமை, அப்புறம் மன தைரியத்துக்கான ஒரு யுத்தம். கிரிக்கெட்டோட மிகப்பெரிய மேடைகள ஒண்ணுல இது நடக்க போகுது. ஷெபியல் சரித்திரத்துல பல வருஷத்துக்கு பேசப்படுற ஒரு மறக்க முடியாத போட்டிக்கு மேடை சிறப்பா தயாராகிடுச்சு. அகமதாபாத் பிச்சை புரிஞ்சுக்கலாமா? இது பேட்ஸ்மேன்களின் சொர்க்கபுரியா. இந்த பிட்ச் பொதுவா பேட்டிங்குக்கு சாதகமானது. நல்ல சீரான பவுன்ஸ், பந்து நல்லா எறும்பி வரும். இதனால பேட்ஸ்மேன்கள் நம்பிக்கையோட ஷாட் ஆடலாம். அவுட் ஃபீல்ட் வேகமா இருக்கிறதால ரன் குவிக்க உதவுது. ஆனா பந்து தேய்ந்த பிறகு ஸ்பின்னர்கள் மிடில் ஓவர்ல ஆதிக்கம் செலுத்துவாங்க. கேப்டன்கள் ஸ்பின்னரை சரியான நேரத்துல கொண்டு வரணும். இந்த சீசன்ல முதல்ல பேட்டிங் செஞ்சவங்க ஜெயிச்சுக்காங்க. இத மனசுல வைச்சு கேப்டன்கள் டாஸ் போடுவாங்க. அகமதாபாத்ல இப்போ இருக்க நிலைமை அப்புறம் IPL 2025 புள்ளி விவரங்க வச்சு பார்க்கும்போது இந்த குங்கும் பலி குவாலிஃபையர் 2 போட்டிக்கு டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். டாஸ் ஜெயிச்சா முதல்ல பேட்டிங் எடுக்கணும். பனி பந்தை ஈரமாக்கி வழுக்க வைக்கும். இது பவுலர்களுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி. பனி காரணி டாஸ் ஜெயிச்சா முதல்ல பேட்டிங் செய்யற முடிவை இன்னும் பலப்படுத்துது. அகமதாபாத் பிச்சு பேட்டிங்குக்கு சாதகமா இருக்கிறதையும் இந்த சீசன்ல அதிக ரன்கள் வர்ற போட்டிகளையும் பார்க்கும்போது ஒரு நல்ல முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் கண்டிப்பா பெருசா இருக்கணும். பொதுவா டிஇகி கிரிக்கெட்ல 180ல இருந்து 200 ரன்கள் எடுத்தா அது நல்ல ஸ்கோர்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மைதானத்துல இப்போதைய நிலவரப்படி 200 ரன்களுக்கு மேல போனா அது மனரீதியாவும் திட்ட ரீதியாவும் பெரிய அனுகூலமா இருக்கும். இங்க IPL 2025 மேட்ச்ல சராசரி முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் பிரம்மாண்டமா 217க்கு 7 விக்கெட். 7 மேட்ச்ல 9 தடவை 200 ரன்களுக்கு மேல போயிருக்கு. இது தெளிவா காட்டுறது என்னன்னா பேட்ஸ்மேன்களுக்கு கண்டிஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. பவுலர்கள் பெரும்பாலும் தொடர்ச்சியான பிரஷர்ல இருந்திருக்காங்க.
இந்த சீசன்ல இங்க வெற்றிகரமா டிபெண்ட் பண்ணப்பட்ட குறைஞ்சபட்ச ஸ்கோர் 196. இது ஒரு பெரிய ஸ்கோரோட அவசியத்தை இன்னும் வலியுறுத்துது. அணிகள் ஒரு சராசரி ஸ்கோரை மட்டும் எடுக்க நினைக்காம, சேஸ் பண்ற அணியை ஆரம்பத்துல இருந்தே பெரிய பிரஷர்ல வைக்கிற மாதிரி ஒரு ஸ்கோரை அடிக்க முயற்சிப்பாங்க. ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்கோர்னா அது 210ல இருந்து 220க்குள்ள இருக்கலாம். குறிப்பா சாயங்காலம் பனி வரும்னு எதிர்பார்ச்சா, ஏன்னா அது பவுலிங் மற்றும் ஃபீல்டிங்கை இன்னும் கொஞ்சம் கஷ்டமாகும். முதல்ல பேட்டிங் டீமோட தார மந்திரம் என்னன்னா, அதிரடியா ஆடணும், பார்ட்னர்ஷிப் போகணும், கடைசி ஓவர்கள்ல நல்லா முடிச்சு ஒரு பெரிய ஸ்கோரை அடிக்கணும். அது குவாலிஃபயர் மாதிரி ஒரு பிரஷர் மேட்ச்ல சேஸ் பண்ண அணிக்கு சௌகரியமான ஸ்கோரை விட அதிகமா இருக்கணும். மும்பை இந்தியன்ஸுக்கு அனுபவ வீரர் rohit sharma டாப் ஆர்டர்ல ஒரு முக்கியமான ஆளா இருப்பார். அவரோட வலுவான வேகமான ஆரம்பம் கொடுக்க திறமையும் இன்னிங்ஸை நிலைநிறுத்துறதும் மும்பையோ லட்சியங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரோஹித் ஆட ஆரம்பிச்சா வேகமா ரன் அடிக்கிறது மட்டும் இல்லாம மிடில் ஆர்டர் மேல இருக்க பிரஷரையும் குறைப்பார். பெரிய மேட்ல அவரோட அனுபவம், ஆட்டத்தோட சூழ்நிலையை புரிஞ்சுக்க திறமையும் அவரை ஒரு விலைமதிப்பில்லா சொத்தா மாத்துது. ரோஹித் ஒரு நல்ல அடிச்சலம் போட்டா அது மும்பையோட பவர் ஹிட்டர்ஸ் வந்து பேட்டிங்குக்கு சாதகமான இந்த கண்டிஷன்ஸை முழுசா பயன்படுத்திக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கும். இந்த மைதானத்துல நடக்கிற மேட்சலுக்கு வழக்கமான அந்த பெரிய ஸ்கோரை அடிக்கிறதுக்கு அவரோட ஆட்டம் மும்பையோட இன்னிங்ஸ் எப்படி போகும்னு நல்லாவே தீர்மானிக்கலாம். பஞ்சாப் கிங்ஸ் பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர் இதே மாதிரி ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிறார். ஆனா அவர் பெரும்பாலும் மிடில் ஆர்டர்ல ஆடுவார். ஐயரோட பங்கு முக்கியமா ஆரம்பத்துல விக்கெட் விழுந்தா இன்னிங்ஸை நிலைப்படுத்தவும் அப்புறம் ரன் ரேட்டை வேகப்படுத்தவும் ரொம்ப முக்கியம். அவர் ஸ்பின்னை நல்லா ஆடுறதுக்கும் ஸ்ட்ரைக்கை சரியா மாத்துறதுக்கும் பெயர் போனவர். அதே சமயம் தேவைப்படும் போது பவுண்டரி அடிக்கிற திறமையும் அவர்கிட்ட இருக்கு. ஒரு முக்கியமான சேசிங்ல இல்லனா டார்கெட் செட் பண்ணும்போது ஐயரோட நிதானமும் அவரோட பார்ட்னர்ஷிப் அமைக்கிற திறமையும் பஞ்சாப் கிங்ஸ்க்கு ரொம்ப முக்கியமா இருக்கும்.